வணக்கம் நண்பர்களே. 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் MGR, சிவாஜி கணேசன் தொடங்கி அஜித்குமார் அவர்கள் வரை பார்த்திங்கன்னா நிறைய முன்னணி கதாநாயகர்களோடு இணைந்து நடித்த பெருமை இடிச்சபுலி செல்வராஜ் அவர்களுக்கு உண்டு. MGR அவர்களோட திரைப்படத்தில் நிறைய படங்களில் இவர் நடிச்சிருப்பார். தீவிர MGR ரசிகன் இவர். நடிகர் பாண்டு அவர்களுடைய அண்ணன் இடிச்சபுலி செல்வராஜ். MGR அவர்களோட படத்தில் நடித்தது மட்டும் இல்லாமல் இதயக்கனி, உலகம் சுற்றும் வாலிபன் போன்ற படங்களில் உதவி இயக்குனராக பணி செஞ்சுருக்காங்க. ஆயிரத்தில் ஒருவன், ஒளிவிளக்கு, ராமன் தேடிய சீதை, இதய வீணை, பட்டிக்காட்டு பொன்னையா, நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், நினைத்ததை முடிப்பவன் அப்படின்னு எல்லாமே MGR திரைப்படங்கள். இவரோட லிஸ்ட்டு ரொம்பவே பெருசாக போகுது. போலீஸ் சாமியார், வீரப்பன் கேரக்டரு, தபால்காரரு, ஒரு சைக்கிள்காரரு, அதே போல் பார்பர் அப்படின்னு சின்ன சின்ன கேரக்டரில் வந்தாலுமே அந்த சீனை முழுமையாக செஞ்சுட்டு போயிருப்பார். அவருடைய கதாபாத்திரத்தையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு போயிருப்பார் இடிச்சபுலி செல்வராஜ் அவர்கள். அஜித் அவர்களோடு இவர் நடித்த படம் பார்த்திங்கன்னா வரலாறு திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். குணச்சித்திர வேடங்களில் அதிகப்படியாக நடிச்சிருப்பார். இது நம்ம ஆளு திரைப்படத்தில் ஒரு பிராமண கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் வந்து போகிற சீன்லெல்லாம் கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தாலும் ஒரு சில சீனில் நம்மளை கண்கலங்க வச்சிருவார். அந்த அளவுக்கு இருக்கும் அவருடைய நடிப்பு. ரஜினி அவரோட திரைப்படம் பார்த்திங்கன்னா முத்து, படையப்பா போன்ற திரைப்படங்கள்லையும் இவர் நடிச்சிருப்பார். சென்னை நந்தனம் பகுதியில் குடும்பத்தோடு வசித்து வந்தவர். 2012ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி உடல்நல குறைவு காரணமாக உயிரிழந்தவர். அவருடைய நினைவு தினம் இன்னைக்கு. காவல்துறையில் இந்த கான்ஸ்டபிள், அதே மாதிரி சின்ன சின்ன ரோல் தான் அவருக்கு இருக்கும். அவரோட பாடி லாங்குவேஜே பார்த்திங்கன்னா ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். எல்லா படங்கள்லையுமே அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருப்பார் இடிச்சபுலி செல்வராஜ் அவர்கள். ஒரு படத்தில் பார்த்திங்கன்னா கிரேசி மோகன், கவுண்டமணி, செந்தில், கோவை சரளான்னு ஒரு பெரிய
நகைச்சுவை நடிகர் பட்டாளமே இருக்கும்.
ஆனாலும் அதில் சிறப்பாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தி தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை பிடிச்சவர். காது கேட்காதவர் மாதிரி நடிச்சிருப்பார். அந்த காட்சி ரொம்பவே ரசிக்கும்படியாக இருக்கும்.
வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஜோக்கு கேட்டால் கூட சிரிக்கிறதில்ல.
நிறைய தொலைக்காட்சிகளில் சிரிப்புக்குன்னே நிறைய சேனல்கள் இருக்குது. விரும்பி அதை பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம மனசில் இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறையும். நம்ம எல்லாருக்குமே இவர் ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படின்னு மட்டும்தான் தெரியும். மிகச்சிறந்த துணை இயக்குனராக பணி செய்தவர். நிறைய நடிகர்கள்கிட்ட நல்ல பெயர் எடுத்த ஒரு மூத்த கலைஞர்.
நகைச்சுவை நடிகர்களில் பார்த்திங்கன்னா ஓமக்குச்சி நரசிம்மன், லூஸ் மோகன், இடிச்சபுலி செல்வராஜ் அப்படின்னு முன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடைமொழி வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு சில காரணங்களும் ஒரு சில இடங்களில் சொல்லப்படுது. அது சரியாக தவறா அப்படின்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதுக்கான விளக்கங்களை சொல்லியிருக்காங்க. இடிச்சபுலி செல்வராஜ், இந்த இடிச்சபுலி அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னு நானும் 2-3 இடத்துல தேடி பார்த்தேன், கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
எல்லா நகைச்சுவை நடிகர்களுக்குமே அவங்களுக்கும் ஒரு சில கஷ்டங்கள், வருத்தங்கள் எது இருந்தாலுமே நம்மளை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக நிறைய கதாபாத்திரங்கள் ஏற்று நடிக்கிறாங்க. அதில் ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒருத்தர் நம்ம இடிச்சபுலி செல்வராஜ் அவர்கள். இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே.